ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இன்றைக்கி வந்து என்ன vlog பார்க்க போகிறோம்னாக்கா, இது சண்டே எடுத்த vlog தான். வந்து சண்டே எடுத்த vlog கொஞ்சம் எடிட் பண்ணுறதுக்கு லேட் ஆயிருச்சு. ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வீட்டு செல்லக்குட்டிகளுக்காக நல்ல பெரிய பெரிய bone வாங்கிட்டு வந்தாங்க, beef. ஏன்னா இது ரொம்ப நாள் வந்து bone வந்து இது வரைக்கும் நான் கொடுக்கவே இல்லை. இப்போ தான் வந்து கொடுக்க போகிறோம். ஏன்னா இதுக்கு நல்ல வெயிட் வந்து நல்லா போடும். ஆனால் ரொம்ப அதிகமாக கொடுக்கக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி வந்து நமக்கு பூச்சி மருந்து அந்த நாய்க்குட்டிகளுக்கு கொடுக்கணும் அடிக்கடி. அட்லீஸ்ட் ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவையாவது கொடுத்துட்டே இருக்கணும். ஏதாவது சின்ன புண்ணு இருந்துச்சாலும் அதில் வந்து புழுவெல்லாம் வச்சிரும் நம்ம கவனிக்காம விட்டோம்னா. அதனால் beef வந்து ரொம்ப கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் நான் ரொம்ப கொடுக்கறதில்ல. இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்தோடனே கிச்சன்லேயே படுத்துக்கிட்டாங்க. கிச்சன் விட்டு போகவே இல்லை. சுற்றி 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 வந்தாங்க. நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுகிட்டு குக்கரில் வச்சு நான் ஒரு 10 விசில் கிட்ட விட்டுட்டேன். விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு, ஒரு 4-5 கொத்தவரங்காய் நாரெலாம் எடுத்துகிட்டு நல்லா வேக வச்சு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டேன். அரைச்சிட்டு சாப்பாட்டோட போட்டு நல்லா கிளறியாச்சு. இப்போ அந்த சூப்பும் ஆளுக்கு ஒரு கறி, அந்த போனில் உள்ள அந்த கறியெல்லாம் வந்து நல்லா கை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டேன் நான் கொஞ்சம். இல்லைனாக்கா அதை மட்டும் சாப்பிட்டுட்டு அப்படியே சாப்பாட்டை மெதுவாக சாப்பிடுவாங்க. இப்போ சாப்பாடெலாம் ரெடியானதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு வச்சிடலாம் அப்படின்ட்டு போயாச்சு. நம்ம குட்டிக்கு என்னாச்சு அப்படின்னாக்கா நல்லா சாப்பிட்றாங்க, நல்லா அழகாக சூப்பராக சாப்பிடுவாங்க. ஆனால் வெயிட்டே போட. அதான் இனிமேல் 2 வாரத்துக்கு ஒரு தடவையாவது இனிமேல் beef கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். எல்லாம் போனை எப்படி கடிக்கிறாங்க பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக அப்படியே தூக்கிட்டு எங்கெங்கேயோ ஓடிடுவாங்க. ஒரு ஆளை பாருங்க எங்கே போய் உக்காந்து கடிச்சிக்கிட்டு இருக்கான்னு. இனி ஆற அமர உட்காந்து மெதுவாக ரசித்து ருசித்து கடித்து சாப்பிடுவாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் எலும்பெல்லாம் தூக்கிட்டு மாடிக்கு போய் நல்லா மெதுவாக சாப்பிடுவாங்க.